Hi and hello guys, welcome back to our channel. ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்பவுமே என்ன சொல்கிறது, ரொம்ப நாள் ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் இருக்க ஐடி பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப தரத்தின் தரமான ஓபி கலெக்ஷன் ஐடி தான் பார்க்க போகிறோம். த்ரீ மேக்ஸ் வச்சு நல்லா ஓல்டு கலெக்ஷன் வச்சு ஓபி கலெக்ஷன் வச்சு நிறைய பேர் ஐடி கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வேறு ஐடி தான் எடுத்து வந்திருக்கேன். ஓகே, வாங்க நம்ம கலெக்ஷனுக்குள்ள போய்க்கலாம். அதுக்கு மட்டும் என்னென்னு சொல்லிக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் பேக்ரவுண்டில் நாய்ஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அது கொஞ்சம் ஒரே பண்ணிக்காதீங்க. நான் அவுட் சைடில் வந்துட்டு அதனால கொஞ்சம் நாய்ஸ் அதிகமாக இருக்குது. வீட்டில் போனாலும் ஒன்றும் பேச முடியல, எக்கோ அடிக்குது. அதில் கொஞ்சம் வெளியே வந்திருக்கேன். கொஞ்சம் அந்த நாய்ஸ் மட்டும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அதை நான் சரி பண்ணிக்கிறேன். அப்புறம் யாருக்காச்சும் ஐடி சேல் பண்ணல பை பண்ணி நம்ம கமெண்ட் கீழே வந்து நம்ம குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, வளவலன்னு பேச வாங்க, கலெக்ஷன் உங்களுக்கு போய்க்கலாம். ஃபஸ்ட் லெவல் வந்து ஆரம்பிச்சு லெவல் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபோர் லைக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தைந்து. ஓகே, அடுத்து வாங்க நம்ம ட்ரெஸ் கலெக்ஷன் போய்க்கலாம். ட்ரெஸ் கலெக்ஷன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரே நிமிஷம் இருங்க கைஸ். ட்ரெஸ் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாலு ட்ரெஸ் கலெக்ஷன் இருக்குங்க. மொத்தமே மொத்தமாக ஐநூற்றி நாலு ட்ரெஸ் கலெக்ஷன் இருக்குது. வேறு லெவல் ஒருத்தான கலெக்ஷன் ஐடி. அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் பார்த்தோன்னா நம்ம இன்குபேட்டர் டாப் பண்டில் இதுவுமே இருக்குது. அப்புறம் ட்ராப் லைட் இருக்குது கைஸ், ஓகேங்களா? ட்ராப் லைட் இருக்குது. அப்புறம் மஞ்சள் கலர் காஸ்டியூம் வச்சு ஒரு பண்டில் இருக்குது. அப்புறம் வார்ல ப்ரோ பண்டில் இருக்குது. அப்புறம் வந்து என்ன காஸ்டியூம்னே தெரியல சரியா. அப்புறம் இந்த சூப்பரான பண்டில் ரொம்ப பிடிச்ச ஃபேவரட் பண்டில் அதுவுமே இருக்குது. அப்புறம் பிஎல் ப்ரோ போகிற தக் பண்டில் இருக்குது. அப்புறம் வந்து பிளாக் டிஷர்ட் இருக்குது. அப்புறம் ரேம்பேஜ் பண்டில் இருக்குது கைஸ், ஃபுல் பண்டில் இருக்குது. அப்புறம் கோப்ரா பண்டில் ஃபுல் பண்டில் இருக்குது. அப்புறம் ஓல்டு ஓல்டு லைட் பாசஸ் நிறைய இருக்குது, புது லைட் பாசஸ் நிறையவே இருக்குது. போயா பாஸால் ஈவெண்ட் வந்து காஸ்டியூம் எனக்கு தெரியல சரியா, இதுவுமே இருக்குது, சூப்பராகவே இருக்குது பார்க்குறதுக்கு. அப்புறம் ஓல்டு இன்குபேட்டர் செகண்ட் இன்குபேட்டர் அதுவுமே கூட இருக்குது. அப்புறம் ஓல்டு காஸ்டியூம்ஸ் நிறையவே இருக்குது கைஸ். பாருங்க, old old elite passes old elite costumes நிறையவே இருக்குது. பார்த்தீங்கன்னா ஓல்டு எமௌண்ட்ஸுமே கூட இந்த ஐடியில் நிறையவே இருக்கும். அப்புறம் சாம்பி சாமராய் எனக்கு பிடிச்ச சாம்பி சாமராய் கூடமே இருக்குது. அப்புறம் வந்து நம்ம மாஸ்கஸ் மாஸ்க் வந்து அவ்வளோ சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. மற்றபடி காஸ்டியூம்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் வேறு லெவல் தரத்தின் தரம் ஒர்த்தாகவே இருக்குது கலெக்ஷன்லாம். பைரட்டில் ட்ராப் லைட். அப்புறம் வந்து இந்த வெள்ளை கலர் ஷூ இதெல்லாம் வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இதெல்லாம் வந்து அந்த காலத்து ரேரான காஸ்டியூம் இதுவுமே கூட இருக்குது ஐடியில். வேறு லெவல் ஒர்த்தான கலெக்ஷன் ஐடி, கண்டிப்பாக மிஸ் பண்ணுறாதீங்க. கண்டிப்பாக இந்த நிறைய பேர் விரும்புவீங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன் பஞ்ச் மேன் ட்ரெஸ் இதுவுமே கூட இருக்குது கைஸ், ஓகேங்களா? அப்புறம் டாக்டர் பண்டில் இருக்கான்னு தெரியல. அப்புறம் இது ஒரு சூப்பரான டாக்டர் பண்டில் மாதிரி மேட்ச் பண்ணுற ஒரு காஸ்டியூம் இதுவுமே கூட இருக்குது. அப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஸ்மஸ் தாத்தா தொப்பி பண்டில் அதுவுமே இருக்குது கைஸ், ஓகேங்களா? அப்புறம் வேறு ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்துக்கலாம். கீழே தள்ளிட்டே போகலாம். ஃபுட்பால் ஜெர்சிஸ் ஏதாச்சும் இருக்கான்னு பார்க்கலாம். ஃபுட்பால் ஜெர்சிஸ் எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறேன், மேபி இருக்கலாம். I'm sorry, football jerseys எதுவும் இல்லை. அப்புறம் நியான் கிரிமினல் இருக்குது. அப்புறம் ரெட் கிரிமினல் இருக்குது. மணிஷ் காஸ்டியூம்ஸ் ரெண்டு இருக்குது. ஒன் பஞ்ச் மேன் காஸ்டியூம்னு ஒன்று இருக்குது. அப்புறம் ஒயிட் ஈகிள் காஸ்டியூம்ஸ் இன்னொன்று இருக்குது கைஸ், ஓகேங்களா? ஒயிட் ஈகிள் காஸ்டியூம்ஸ் இன்னும் இருக்குது. அப்புறம் எழுபத்தி ட்ரெஸ் கலெக்ஷன் சாரி சாரி எழுபத்தொரு எமௌண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. எழுபத்தி எமௌண்ட் ஒருத்தான வேறு லெவல் எமௌண்ட்லாம் இருக்குது. ரேம்பேஜ் எமௌண்ட் இருக்குது. அப்புறம் வந்து ஃபுட்பால், அப்புறம் வந்து தவக்கல் இது அப்படியே ஆறு எமௌண்ட் இருக்குது. அப்புறம் இந்த மணிஷ் அந்த கொலாப கொலாபரேஷன் அந்த எமௌண்ட் இருக்குது. அப்புறம் சாமரை எமௌண்ட் இருக்குது. அப்புறம் M ten max, M P forty max, அப்புறம் ஏகே மேக்ஸ், பைரட் எமௌண்ட்டு, அப்புறம் லால் எமௌண்ட், ரோஸ் எமௌண்ட்டு, ஹார்ட் குடிக்கிற எமௌண்ட் எல்லாமே இருக்குது. ஓல்டு கலெக்ஷன்ஸ் ஓல்டு எமௌண்ட்ஸ் நிறையவே இருக்குது. அப்புறம் மொத்தம் நாலு வந்து என்ட்ரன்ஸ் அனிமேஷன்ஸ் இருக்குது. ஜஸ்டின் பீபர் இருக்குது, ரேம்பேஜ் இருக்குது, கோப்ரா இருக்குது. அப்புறம் இதே வர எமௌண்ட் அதில் இருக்குது. அப்புறம் இந்த ரேம்பேஜ் காஸ்டியூம்ஸ் எதுவுமே கூட இருக்குது கைஸ், ஓகேங்களா? அப்புறம் வேறு ஏதாச்சும் பார்த்துக்கலாம் வாங்க. நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வேறு ட்ரெஸ் கலெக்ஷன் பார்த்து இந்த மாதிரி கலெக்ஷன் கேட்டால் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்கன்னு சொல்லுவேன். அப்புறம் ரெட் கலர் ஏஞ்சல் கிளிப்மெண்ட் எல்லாமே இருக்குது. ரேஞ்சல் ஏஞ்சலிக் ரெட் கலர். அப்புறம் ஓப்பன் பண்ணாத காஸ்டியூம்ஸ் ஒரு மூணு இருக்குது கைஸ், ஓகேவா? அடுத்து வாங்க நம்ம ஸ்ட்ரைட்டாக வெப்பன் கலெக்ஷனுக்குள்ள போய்க்கலாம். வெப்பன் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்து நம்ம ஈவகன்ஸ் பார்த்துக்கலாம். மொத்தம் ஆறு ஈவகன்ஸ் இருக்குது. அப்புறம் மூணு ஈவோ அதில் மேக்ஸ் வேறு. ஓகே, அடுத்து வாங்க நம்ம அதில் ஏ நைன்டி ஃபைவ் டாப் வேறு இருக்குது. எர்த் எம் ஃபோர் இருக்குது கைஸ். அப்புறம் ஏகே ஃபார்ட்டி செவன் மேக்ஸ் இருக்குது. M P forty okay sorry SCAR வந்து குபிட் ஸ்கார் அந்த இதுவுமே இருக்குது. அந்த கடைசி ஸ்கார் இருக்குது. அப்புறம் வந்து ஈவ ஸ்கார் இருக்குது. ஃபேமஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தான ஸ்கின் இருக்குது. அப்புறம் A ninety four top A ninety four இருக்குது, இன்குபேட்டர் டாப் ஏ நைன்டி ஃபோர். அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எஸ்விடிக்கு லெஜெண்ட் ஸ்கின் இருக்குது, வுட்பெக்கர் லெஜெண்ட் ஸ்கின் இருக்குது, ஏசியாட்டிக்கும் லெஜெண்ட் ஸ்கின் இருக்குது. சப்மிஷன் ஸ்கின் வந்து பார்த்தீங்கன்னா யூஎம்பி இருக்குது. அப்புறம் எம்பி ஃபைவ் லெஜெண்ட் ஸ்கின் இருக்குது, எம்பி ஃபைவ் மேக்ஸ் இருக்குது. அப்புறம் ப்ளூ போக்கர் இருக்குது, பி நைன்டிக்கு இன்குபேட்டர் பி நைன்டி இருக்குது கைஸ், ஓகேங்களா. Thompson legend skin, Vector legend skin, எல்லாத்துக்குமே லெஜெண்ட் ஸ்கின் அள்ளி கொட்டுது கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா. அப்புறம் இன்குபேட்டர் எம் டென் ரெண்டு இருக்குது. அப்புறம் எம் எம் டென் வந்து மேக்ஸ் இருக்குது. ஆறு எம்ஐடி ஸ்கின் இருக்குது, ரேப்பர் இருக்குது, யூ எம் எயிட்டின் இருக்குது. அப்புறம் ஹேண்ட் ஆஃப் இருக்குது, டேபிள் பேட் இருக்குது, ஒரு தீம் ஸ்கின்னுமே கூட இருக்குது. அப்புறம் வந்து ஸ்னைப்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாப் அப் ஸ்னைப்பர் ஆயிரம் டைமண்ட் ஃபேரல் காஸ்டியூம் வந்து ஸ்னைப்பர் அதுவுமே கூட இருக்குது. அப்புறம் ஃபிஷ் ஸ்கின் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஸ்கின் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஃபிஷ் ஸ்கின் இருக்குது ஒர்த்தாவே. கிரெடிட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு கிரெடிட் இருக்குது. அப்போ இருபத்தி ரெண்டு க்ளோவால் வேறு லெவல் ஒர்த்தான க்ளோவால் இருக்குது. ஓகே, இந்த கலெக்ஷன் பிடிச்சிருந்துச்சி கண்டிப்பாக வேணும் ப்ரோ வாங்குறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டச் பண்ணிக்கோங்க. வீடியோ கீழே கமெண்ட்ஸ் வீடியோ கமெண்ட் கீழே வந்து குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். அப்புறம் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். மறக்காமல் டச் பண்ணி ஜாயின் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். அது வரைக்கும் tata, bye bye, love you all, lots of love from your T N Franklin F F.